நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம தமிழ் வந்து எழில்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம தமிழோட அப்பா வந்து கிளம்பி வந்துட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அஞ்சலி வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னை வந்து நான் வந்து உன்னை எப்படி கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, உனக்கு எப்படி தோணுதோ அப்படி கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து அவங்க அம்மா வந்து இந்து ஞாபகம் வந்துடுறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் போட்டு காட்டுறாங்க. இந்து கூட இருந்தது, தமிழ் கூட இருந்ததெல்லாம் போட்டு காட்டுறாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி காட்டுறாங்க. அவங்க வந்து அம்மான்னு சொல்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே அங்கிட்ட இருந்து மனம் வந்துடுறாங்க. மனம் வந்தோடனே அஞ்சலி இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வெளியில் எவ்வளோ நேரம் ஆச்சு, வெளியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வா தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தூக்கம் வரல, நான் தமிழ்கிட்ட பேசிட்டு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி சொல்கிறாங்க. என்னது தூக்கம் வரலையா, வா, இவ கூட நிறைய டச்சில் இருக்கக்கூடாதுன்னு உன்னை வந்து அப்பா சொல்லியிருக்காருல, வா போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் போங்க ஆண்டி, நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொல்கிறாங்க. என்ன சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டே போகிறாங்க. அவங்க இழுத்துட்டு போகிறத பார்த்தோன்னே கொஞ்சம் பாவமாயிருது. அஞ்சலி பாவமாக இருக்கிறத பார்த்தோன்னே தமிழ் டக்குன்னு அஞ்சலியோட கையை பிடிச்சிட்டு விடுங்க முதல்ல அஞ்சலியை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட இருந்து அஞ்சலி பிடிப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அஞ்சலி இப்போ வந்து ரொம்ப உடம்பு வந்து முடியாமல் இருக்கா, அவளை பார்த்துக்கிறதா என்ன எழில் சார் சொல்லியிருக்காரு, அதனால் நான் வந்து அவளை பார்த்துக்கணும், என்னை விட்டு அவளை நீங்கள் கூட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்ன தைரியம் இருந்தால் என்னவே எதிர்த்து பேசுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் சண்டை போடுற மூடில் இல்லை, பேசாமல் இருந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நம்ம அஞ்சலிகிட்ட எடுத்து சொல்கிறாங்க, அஞ்சலி நீ போய் தூங்கு, நம்ம வந்து காலையில் நம்ம பார்த்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிடுறாங்க. அடுத்து மனம் வந்து சொல்கிறாங்க, ஏ என்ன உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா என்னை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஒன்றும் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாக வரல, அஞ்சலியை பார்த்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். அஞ்சலி சரியானவனே நானே போயிடுவேன் சரியா, என்கிட்ட வம்பு வச்சுக்காதீங்க, என்கிட்ட சண்டை போடுற மூலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு வந்து தமிழ் கிளம்பிடுறாங்க. ஏ ஏ நில்லு நில்லு அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் கூப்பிட்றாங்க. கண்டுக்காமல் அந்த இடத்துல வந்து தமிழ் போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து மறுநாள் காலையில் வந்து நம்ம எழில் வந்து வாக்கிங் போயிட்டு வர மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து வந்து சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு செல்வி தண்ணி கொண்டு வா தண்ணி கொண்டு வான்னு சொல்கிறாங்க. செல்வியை காணும். உடனே எங்களுக்கு கிச்சனில் வந்து அவங்க தமிழ் தான் இருக்காங்க. நம்ம தண்ணி கொண்டு போய் கொடுத்துருமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பேசாமல் தண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு சார்ட்டை வந்து மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தண்ணி எடுத்து கொண்டு போகிறாங்க. தண்ணி குடிக்க போகிறாங்க. டக்குன்னு பார்த்தா மூஞ்சியை பார்த்தா நம்ம தமிழ் இருக்காங்க. கோவத்தில் வரும்னு நினச்சி போயிடுறாங்க. நம்ம தமிழ் வந்து சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதையுமே கண்டுக்காமல் வந்து எழில் வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து மேலே எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி கீழே இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க எழில். அந்த நேரத்தில் வந்து இப்போயாவது போய் நான் மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து போய் சார் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்கிட்ட என்ன பேச போகிற, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, என் மூஞ்சிலே நீ முழிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் நீ என் மூஞ்சில் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்க, ஒழுங்கா அங்கிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிறாங்க. சார் உங்ககிட்ட நான் நடந்ததை சொல்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல, உன் மேலே இருந்த கோப்பை வந்து நீ கெடுத்துக்கிட்ட, எங்கள் குடும்பத்தில் உள்ள யாருமே உன்னை நம்புறதா இல்லை, அஞ்சலி குணமாயிர வரைக்கும் தான் நீங்கள் இருக்கணும், அதுக்கடுத்து நீயே போயிடணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி சார் நான் போயிடுறேன், நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறத கேட்டு என்னோடய டைமை நான் வேஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து மனம் வந்து இறங்கி வராங்க. மனம் வந்து எழில்கிட்ட சொல்கிறாங்க, எழில் உனக்கு நிறைய அங்கே மீட்டிங் இருக்குல்ல, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்த விட்டு வந்து எழிலும் அதுக்கடுத்து நம்ம மனமும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து தமிழ் வந்து அங்கனக்குள்ள கவலையாக இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டே அங்கே இருந்தாங்க. அங்கனக்குள்ள எழிலோட அம்மாவும் ராமையா இருக்காங்க. எழிலோட அம்மா ஒன்றுமே சொல்லாமல் போயிடுறாங்க. ராமையா வந்து மட்டும் பேசுகிறாரு, தமிழ் நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எழில் சாரோட கோவம் தான் தெரியுமில்ல, எரிமலையில் இருக்கிற குழம்பு மாதிரி அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அமரும், நீ கொஞ்சம் டைம் கொடு, அவர் வந்து கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்குருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணா என்னை எதுவுமே ஏற்றுக்கிற வேண்டாண்ணே, என் சைடு இருக்கிற நியாயத்தை தான் நான் சொல்கிறேன், நான் கொஞ்ச நாள் தான் இங்கே இருப்பேன், அதுக்கடுத்து நானே போயிடுவேன், அஞ்சலி சரியாயிட்டானா நானே வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், அவங்க என்னை போகவே சொல்ல தேவையில்லைண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சம் பொறுமையாயிருமா, எதுனாலும் நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து என் மேலே உள்ள கோவத்தை குழந்தைங்க மேலே காட்டினா குழந்தைய பழையபடியும் பயப்படுவாங்க, அவர் குழந்தை மேலே மட்டும் பாசமாயிட்டாருன்னா நானே விட்டுட்டு போயிடுவேனே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து ராமையா போயிடுறாரு. அடுத்து வந்து நம்ம மனோ வந்து அறிவுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்க நீ, உன்னை என்ன கல்யாணம் பண்ண சொன்னால் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கல்யாணம்லாம் செட்டப்பெல்லாம் பண்ணி தான் வச்சுருந்தேன், ஆனால் அதுக்குள்ளே தான் வந்து அந்த டாக்டர் வந்து காப்பாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து வேலு வந்து சொல்கிறாரு. ஆமாம், கல்யாணம் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டேன், செட்டப்பெல்லாம் வச்சா கல்யாணம் பண்ணுவான், போன உடனே டக்குன்னு கல்யாணம் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த தடவை மிஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வேலு சொல்கிறாரு. அவள் திருப்பியும் வந்து அந்த டாக்டர் வீட்டிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. திருப்பி அங்கே வந்துட்டாளா, அவளை சும்மா விட மாட்டேன், அவளை கல்யாணம் பண்ணாமல் நான் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாரு. அடுத்து வந்து தமிழுக்கு வந்து அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா எங்கம்மா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா நான் வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான் உன்னை பார்க்க தான் வந்துட்டேன், வீட்டுக்கு வெளியில் தான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னப்பா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து குடு குடுன்னு கீழே இறங்கி வராங்க. அதை வந்து மனோவை பார்த்துடுறாங்க. என்ன இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா, யாரை போய் பார்க்குறோம், நம்மளும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா நம்ம தமிழும் அவங்க அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் தமிழ் வந்து கேட்குறாங்க, என்னப்பா சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே வேலு பையன் வந்து உன்னை கடத்திட்டான்னு சொன்னோடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், எப்படிமா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு நல்லா இல்லைப்பா, ஏதோ இருக்கிறேன், நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே, நான் ஏதோ இருக்கேம்மா, உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல, அதனால தான் உன்னை பார்க்குறதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க சரிதான்ப்பா, ஆனால் உங்களை இங்கே தங்க வைக்க முடியாதுப்பா, என்னோடய சூழ்நிலை அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உன் கூட தங்கணும்னு வரலம்மா, நான் வந்து என்னோடய சிநேகிதன் இங்கே இருக்கான், அவன் வீட்டில் தங்கிக்கிறேன், இங்கேருந்து அங்கே ஊர்லேருந்து உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கேருந்து உன் கண்ணு முன்னாடி உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அங்கே சித்தி கூட நீங்கள் இருங்கப்பா, அதான்ப்பா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உனக்கே இவ்வளோ பிரச்சனை வந்த பிறகு எனக்கு சித்தியே வேண்டாம்னு சொல்லிட்டு நான் உதவிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா நீங்கள் பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பக்கம் பார்த்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மனோ வந்து இது ஒரு வேளை அவங்க அப்பாவாக இருக்கும், வேலுகிட்ட கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்காங்க. இங்கே ஒரு பெரியவர் வந்து தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அது யார் அப்படின்னு கேட்டோன்னே, பெரியவனா அவன் தான், அவங்க அப்பன் தான் வந்திருப்பான், எங்கள் சித்தி சொல்லிச்சு, எங்கள் அக்கா சொல்லிச்சு, அவன் வந்து சண்டையை போட்டு போயிட்டான்னு, கண்டிப்பாக இங்கே தான் வந்திருப்பான், அவனை சும்மா விட மாட்டேன், அவனை நான் இருக்கட்டும், அவனை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.